இந்த மாலை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காலையில் தியானித்த பகுதியில் வேத வசனத்தினுடைய மீதியான காரியத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நாளில் கர்த்தருடைய நாம மகிமைக்காக தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கீத புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 1வது வசனத்தை நாம் தியானிக்க காலை ஆராதனை தியானித்தோம். அதனோட ஒரு பகுதியை தியானித்தோம். இப்பொழுது இரண்டாவது பகுதியில் ரெண்டு குறிப்புகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல பாவிகளுடைய வழிகள் பிரசங்கி 9 சொல்லுகிறது, 18வது வசனம் சொல்லுகிறது, பாவியாகிய மனுஷன் பெரிய நன்மைகளை கெடுத்து போடுவான். விசுவாசிகளுடைய வாழ்க்கையில பாவிகளுடைய வழியில நீங்கள் நிற்கிறீர்களா? கர்த்தருக்காக நிற்கிறீர்களா? கர்த்தருக்காக நிற்கிற பொழுது பாவிகளுடைய வழிகள் அடைக்கப்பட வேண்டும். பாவிகளுடைய வழிகளில் நிற்கிற பொழுது கர்த்தருடைய வழிகளில் நிற்க முடியாது. நீங்கள் இரண்டு எஜமான்களுக்கு நேரே ஊழியம் செய்ய முடியாது. ஒருவரை பகைத்து ஒருவரை ஊழியம் செய்ய முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த நாளில பாவிகளுடைய வழியில நிற்கிறது என்றால் என்ன? பாவிகளுடைய வழிகள், பாவிகளோடு கூட பயணப்படுகிறது. பாவிகளுடைய வழிகள் என்று சொன்னால் பாவிகளோடு கூட பயணப்படுகிறது. எப்படி ஐயா பயணப்படுகிறோம்? நாங்கள் பயணப்படுகிறது இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில் பாவிகளும் உண்டு, பரியாசக்காரர்களும் உண்டு, துன்மார்க்கர்களும் உண்டு. ஆனால் இவர்களிடத்திலிருந்து நாம் வேறு பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியத்தில் நாம் வாசம் செய்ய வேண்டும். பாவிகளுடைய வழியில் நிற்கிறது என்று சொன்னால் லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 15 அதிகாரத்தில் அந்த தகப்பனுக்கு இளையகுமாரன் மூத்த குமார் 2 பேர் இருக்கிறாங்க. இளையகுமாரனை யாரோடு பயணப்படுகிறான் என்று பார்த்தால் பாவிகளோடு. நண்பர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேவனை அறியாத ஜனங்க. தேவனை அறியாத ஜனங்களோடு பயணப்படுகிற பொழுது அவருடைய பயணங்களிலே பாவங்கள் காணப்படுகிறது. பயணங்களிலே எப்படி இருக்கிறது? பாவிகளோடு நிற்கிறது, பாவிகளோடு பயணப்படுகிறது, பாவிகளோடு அதிக ஐக்கியம் கொள்ளுகிறது. இந்த இடத்துல பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இருளுக்குள்ளே நீங்கள் போய்விட்டால் வெளிச்சம் வருவது, இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வரக்கூடாது. இருளை விட்டு வெளியே வர வேண்டும் என்று நீங்கள் விரும்ப வேண்டும். கசப்பு, மனக்கசப்பு, இது கடைசியில் இருமாப்பு ஆணவத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சனமே, இந்த இடத்துல என்ன நடக்குது? அவன் பயணப்படுகிறான். அந்த பயணத்தில் பாவம் சூழ்ந்திருக்கிறது. வேசிகளிடத்துல புறப்பட்டு செல்லுகிற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கை மந்தாரமாய் காணப்படுகிறது. அடுத்ததாக நியாயாதிபதிகள் புஸ்தகம் 15வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சிம்சோனுடைய பயணம் எதை நோக்கி இருக்கிறது? காசாவை நோக்கி இருக்கிறது. இந்த பயணங்களிலே யார் மிகப்பெரிய இடம் வகிக்கிறார்கள் என்று சொன்னால், இவன் காசாவுக்கு போகிறான். அந்த இடத்துல தெலீலாள் என்ற ஒரு வேசியை தேர்ந்தெடுத்து கொண்டு அவள் மடியிலே போய் உறங்குகிற அளவிற்கு இவனுக்கு சூழ்நிலை உண்டாகிறது. சூழ்நிலை காரணம் சொல்லவில்லை, இவன் கங்கணம் கட்டி கொண்டு போகிறான். பாவிகளோடு பயணப்படுகிறது, அவர்களோடு படுத்து கொள்ளுகிற அளவிற்கு போய்விட்டது. வேசிதான் பாருங்கள், அந்த ஐக்கியம். யார் வீட்டில் என்று படுத்து கொண்டு இருக்கிறீங்க? யார் வீட்டில் நீங்கள் அதிக நேரம் செலவு பண்ணுறீங்க? ஏன்னால் இந்த மாதிரி இருள் நிறைந்த வாழ்க்கை வாழ்கிற பொழுது வெளிச்சம் வருவதற்கு இடம் இருக்காது. இந்த பரிசுத்தாவினால் பயணப்படுகிற ஜனங்கள், பரிசுத்தாவினால் இந்த அபிஷேகத்தோடு பயணப்படுகிற ஜனங்களை இப்படிப்பட்ட பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் விரும்ப மாட்டாங்க. வேசித்தனத்தில் இருக்கிற ஜனங்கள் எசபேலுக்கும் எலியாவுக்கும் ஒரு விதமான கருத்து வேறுபாடுகள் மட்டுமல்ல, நேரே பகைக்கிற அளவிற்கு யேசபேல் ஆகாப் காணப்படுகிறாங்க. என் பகைஞனே என்று சொல்லி ஆகாப் சொல்லுகிறான். ஏன்? அவர்களுக்குள் எவ்வளவு காரியங்கள் இருக்கிறதோ அவ்வளவாய் பரிசுத்த ஜாதிகளை பகைப்பாருங்க. நீங்க யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்க. அந்த மனுஷன் என்ன செய்கிறான்? அந்த சகோதரர்களுக்கு ஒரு தீங்கு செய்தான் என்று பாருங்க, ஒன்றும் இருக்காது. ஆனால் அந்த மனுஷனை பகைக்காத சகோதரர்கள் இல்லை. சொப்பனக்காரன் வருகிறான் என்று பட்டப்பேர் வைக்கிறாங்க. என்ன, அவர்களுக்கு ஒரு இடைவெளியோடு கூட மட்டும் பயணப்படலை, நேரே பகைக்கிறாங்க. ஒரு தருணம் கிடைக்கிறது, குழியில தள்ளி விடுகிறாங்க. அபிஷேகம் அவனை காத்தது என்று சொல்லலாம், அல்லது பாடுகளின் பகுதியில் அபிஷேகம் அவனை வழி நடத்தியது என்று சொல்லலாம். ஆனால் ஜீவ சேதம் ஏற்படாமல் கர்த்தர் அவனை காத்தார். கை கால்கள் முறிவுகள் எதுவும் ஏற்படவில்லை. அந்த குழியில தள்ளினாலும் படுபாவிகள் அப்படி தள்ளிவிட்டாங்க. தள்ளிவிட்டு என்ன செய்தார்கள்னு கேட்டால் அது இன்னும் கொடூரமான ஒரு காரியம். என்ன, போய் சாப்பிட போயிட்டாங்க. குழியில கூட பிறந்த சகோதரனை எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் போராமை நிமித்தம், தகப்பனிடத்தில் அவன் பட்சமாக இருக்கிறது நிமித்தம் குழியில தள்ளப்படுகிறாங்க. நீங்க தேவனோடு கூட ஐக்கியப்படுகிற ஜனங்க, உங்களுக்கு இந்த நிலைமை வந்தால் ஆச்சரியப்படாதிருங்க. என்னை எல்லாரும் கைவிட்டு விட்டாங்க, கர்த்தர் கைவிட மாட்டார். மனுஷன் கைவிடலாம், நீங்க சோர்ந்து போகாதிருங்க, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த இடத்துல யோபினுடைய புத்தகத்தில் நீங்கள் வாசித்தால் பரிசுத்தவான்களே பாவிகளை போல பேசுகிறாங்க. ஆவிக்குரிய வட்டாரத்தில் இருக்கிற பாவிகள் நீங்கள் பார்த்தால் தெரியாது, தூரத்திலிருந்து பார்த்தா எல்லாம் பரிசுத்தவான்களை போல இருப்பாங்க. ஒரு நெருக்கம் என்று வருகிற பொழுது அவன் வந்து ஜெபித்து பார்ப்பாங்க, அல்லது ஏதோ அவர்கள் முடிந்த அளவிற்கு அவர்கள் அவங்க ஆவிக்குரிய ரீதியில் எல்லாத்தையும் சரி பண்ணலாம் பார்ப்பாங்க. முடியாத பட்சத்தில் என்ன நடக்குது, அப்படியே திருப்பி விடுறான்.
நீ யோபு ஏதோ பாவம் செய்திருக்கிறாய், யோபு ஏதோ பாவம் செய்திருக்கிறாய், அதனால் தான் இப்படி ஆக்கிவிட்டாய் என்று சொல்லி யோபினுடைய நண்பர்கள் சொல்லுகிறார். பாவிகளோடு கூட நீங்கள் பயணப்படாமல் உங்கள் ஜீவியத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்த நாமத்தை தரித்து கொண்டிருக்கிற தேவனுடைய வட்டாரத்தில் கூட சில பாவிகள் காணப்படுவாங்க. அதுதான் பிரசங்கில வாசிக்கிறோம், போக்கும் வருத்தமாக இருந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக்குவரத்துமாக இருக்கிற துன்மார்க்கன் மரிக்கிறதை கண்டேன் என்று சொல்லி சாலமோன் ஞானி சொல்லுகிறார். காரணம் என்ன? காரணம் என்ன? இவர்கள் எல்லா இடத்துலையும் காணப்படுவாங்க. ஆலயத்தில் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை, பரிசுத்த சமூகத்தில் இது ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. பாவிகள் என்று சொன்னால் பாவம் செய்கிறவர்கள் என்பது மட்டும் அர்த்தம் இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் பாவகரமான ஒரு கண்ணத்தில் பார்ப்பாங்க. ஏதோ தவறு செய்திருக்கிறான், திடீர்னு ஒரு மனுஷன் கடன் வாங்கிட்டான், அதனால கடன் கட்ட முடியல, யாருக்கு வாங்கி கொடுத்தான்னு தெரியல, இவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. இவனுக்கு வேற ஏதோ குடும்பம் இருக்குது, வெளிநாட்டில் வேலை செஞ்சாரு, வெளிநாட்டில் வேலை செஞ்சு எப்படி காசு இல்லை, வெளிநாட்டில் வேலை செஞ்சா இங்கே உள்நாட்டில் யாருக்கிட்ட அனுப்புகிறான் காசு, எத்தனை பேர் உட்காந்து வீட்டில் சாப்பிட்டாங்கன்னு பார்க்கணும் இல்லையா? அதெல்லாம் இருக்கு இல்லையா? திடுக்குடுன்னு சில பேர் பழி போட்டுருவாங்க. அங்கே யாரையோ வச்சிருந்தான் ஐயா இவன், அங்கே வேற ஒரு குடும்பம் இருந்தது, இந்த மனுஷனை பார்த்தா தெரியும், அந்த மனுஷன் ஏதோ நோய் நொடி இல்லாமல் இருக்கிறான் இல்லையா, ஆள் ஹைட்டு வெயிட்டுமா இருந்தான்னா உடனே இப்படி சொல்லிடுவான். ஒரு பெண் மேலே மேலே வருகிறா, கடினமாக உழைத்து கழைத்து அவ படித்து முன்னேறி வருகிறா. இல்லை, இவ குறுக்கு வழியிலே சம்பாதித்து மேலே வந்தவ. இவ அழகு இவளுக்கு ஆபரணத்தை சம்பாதித்து கொடுத்தது, இவ அழகு இவளுக்கு ஆசையை உண்டு பண்ணி கொடுத்தது. இவள் தவறான தொழிலில் ஈடுபட்டால், பல மனிதர்களோடு தொடர்பு கொண்டபடியினால, வேசித்தனம் செய்தபடியினால இவ விருத்தியை கண்டால், இப்படிதான் வாயெல்லாம் இருக்கும். இதெல்லாம் என்ன ஆவிக்குரிய பாவிகள், பாவிகளுடைய வழியில நிற்கிறது பாவிகள். இவர்களோடு கூடி நீங்க பயணப்படுகிற பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால், உங்கள் சரீரத்திற்கு வருகிற நன்மைகள் எல்லாம் என்ன செய்வாங்க, இவங்க தடை செய்து விடுவாங்க. அழகா இருந்த சரீரம், அழகாய் இருந்த சரீரம், தேவசாயலாய் இருந்த சரீரம், பிரதிஷ்டையோடு காணப்பட்ட சரீரம் சிம்சோனுடைய சரீரம். ஆனால் இந்த மனுஷன் கொஞ்சத்துல இறங்கி போனதுனால என்னோட வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று கேட்டா, என்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடாத காரியம், மயிர்கள் பிடுங்கப்படுகிறது, கண்கள் பிடுங்கப்படுகிறது, தலை சிரைக்கப்படுகிறது, முக ரூபமே மாறிவிடுகிறது. பாருங்க, பாவிகளுடைய வழியில நிற்கிறது. தரித்திரத்தை உண்டு பண்ணும் பாவிகளுடைய வழியில் என்ன, உங்களுக்கு பொருளாதாரம் மறந்துடுங்க. பாவியாக மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போட்டுருவான். வசனம் பொய் சொல்லவே சொல்லாது. எத்தனை கால பாலிய சிநேகிதமாக இருந்தாலும் இந்த வசனத்தின்படிய இன்று உங்களை நீங்கள் காத்து கொள்வீர்கள்னா உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார தடைகள் இன்று இரவு உடைக்கப்படும்.
நாளைகள்ல இன்று இரவே நிறைய நாட்கள், நிறைய நேரங்கள், கால வேலைகள் இரவில கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்திருக்கிறார். இதே வளாகத்தில் கடுமையான கொடுமையான சூழ்நிலை போகிற பொழுது மனம் எங்கும் பதைக்கக்கூடாது. கர்த்தர் என்னை நடத்தினது. நீ செய்கிற ஊழியத்தை செய், எல்லாம் உன்னை தேடி வரும். இதுவரை அப்படிதான் வந்து கொண்டிருக்கிறார். நான் தேடி போகிறது பொருளை தேடி போகிறதில்லை, ஆத்துமாக்களை தேடி போகிறேன், அவ்வளோதான். என் மற்ற எல்லாம் என்னை தேடி வரும்படி தேவனாய கர்த்தர் செய்கின்றான். இருக்கிறது எந்த இடம் தெரியும் உங்களுக்கு. இங்கிருந்து என்ன தொடர்பு இருக்கும், என்ன உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படியும் என்று வாழ்க்கை படகு சூறாவளியெல்லாம் சந்தித்தும் மூழ்காமல் வாழ்க்கையின் விசுவாச கப்பல் போய் கொண்டிருக்கிறது என்றால் அது தேவன் வைத்த கிருபை. முதல் நாம் செய்ய வேண்டிய நடவடிக்கை, நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன? நம்முடைய வாழ்க்கையை பாவிகள் வழியில் நிற்கக்கூடாது. இது கடைசியில் என்ன நடக்கும் என்று கேட்டால் உங்களுடைய வழிகள் எல்லாம் வித்தியாசமாக போய்விடும். சீகேன் மன்னனிடத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஐக்கியம், ஒரு தொடர்பு, ஒரு நட்பு, ஒரு பரிவர்த்தனை யாக்கோபுடைய குடும்பத்திலே அவளுடைய பிள்ளையை தீட்டுப்படும்படி செய்து விட்டது. அப்பாவோட ஃப்ரெண்டு இது, அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, அவருடைய மகன். தொடர்பு எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? நிலம் வாங்க போன பாவம். அதான் சொல்றேன், கையில காசு இருந்தாலும் நீங்க போகக்கூடாத திசையில போய் விதைக்கிறபடியினால அந்த இடம் என்னவாய் மாறுகிறது? உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய தழும்பை உண்டு பண்ணி விடுகிறது. நாம் காலாகாலமாக இருக்கிற இடத்துல ஒரு பிசாசு வரும், அதை அடித்து விரட்டி நிர்மூலப்படுத்த வேண்டும். ஆனால் பிசாசுனுடைய இடத்துக்கு நீங்கள் போய் நீங்கள் தேவ நாம் தரிக்கப்பட்டுள்ள என்று சொல்லி எதையும் சுயேட்சையாக மாம்ச செய்தியின்படி எதுவும் செய்யக்கூடாது என்பதுதான் சொல்ல வருகிறது. நீங்க யாரோடு பயணப்படுகிறீங்க? இன்று யார் நெருங்கி இருக்கிறாங்க? யார் உங்களோடு கூட பயணப்படுகிறாங்க? இதெல்லாம் நம்ம அலசி ஆராயாம நம்ம பழகி கொண்டிருப்போம். இவர்கள் எங்களுக்கு இத்தனை வருஷம் பழக்கம், இவங்களை எத்தனை வருஷம் பழக்கமாக இருந்தாலும் இந்த இரவு வேளையில உங்கள் காரியங்கள் வாய்ப்பதற்கு இந்த ஜனங்கள் தகர்த்தெறியப்பட வேண்டிய காரியங்கள். திருமணமாக இருக்கும், சில சமயத்தில் பிள்ளை பேராக இருக்கும், சில பேர் வீடு வாசல்களை உண்டு பண்ணுகிறதா இருக்கும், சில சமயம் கடன் பிரச்சனையிலேருந்து விடுவிக்கப்பட வேண்டியதாக கூட இருக்கும். நமக்கு தெரியாது. கர்த்தர் சில அடைப்புகளை நாம் தகர்த்தெறியும்படி விரும்புவார். நாம் தடைகளை நீக்கி போட, தடைகளை உடைக்க வேண்டும் நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். இந்த செய்தி உங்களுக்கு தேவன் தீர்க்கதரிசனம் பேசுகிறதா அமையட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் ஏன் தடையை உடைக்கல? நீங்கள் ஒரு முடையை உண்டாக்கி இருக்கிறீர்கள், உங்களை அறியாமல் அது பயணத்திலே காணப்படும். ஏதாவது பாவிகளுடைய சவகாசம் வாழ்க்கையில் இருக்கிறதா? அதாவது வேலைக்கு போனால் பேசாமல் இருக்க முடியாது, கறி கடைக்கு போனால் நம்ம எதுவும் வாங்க, மளிகை கடை, களிக்கடை, இந்த அன்றாட தேவைகளுக்கெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். ஆத்துமாத்துமா இருக்கிறது, மனதில் உனக்கென்று ஒரு இடம் இருக்கிறது இல்லையா? பாவிகள் படிக்கிற காலத்திலிருந்து சொல்கிறேன், வியாபாரம் பண்ணுகிற காலத்திலிருந்தும் சொல்கிறேன், குடும்பம் நடத்துகிற காலத்திலிருந்தும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பின்னணியிலிருந்து வருகிறபடினாலே சொல்கிறேன். உங்கள் ஆத்துமா உங்கள் இருதயத்தில் இடம் கொடுக்கிற மனுஷன் ஆத்துமாவில் தீங்கை உண்டு பண்ணுவான். அவன் பாவியான மனுஷன். சத்தை பரிமளக்காரனுடைய தைலத்தை நார பண்ணும்.
உங்களுக்கு இது சரிப்பட்டு வராது. பாவிகள் வழியில் நின்னது சாலமன் ராஜா. என்ன நடந்தது? 2 ராஜாக்கள் இல்லை, 1 ராஜாக்கள் 11வது அதிகாரத்தில் தேவன் 2 விச தரிசனமாகி சொல்லுகிறார், அவர்கள் உன்னை சாயா பண்ணுவாங்க, நிற்கிறாய், கர்த்தருக்காய் நிற்கிறாய். இப்ப பாவிகளுக்காக போய் நிற்கிறார் அந்த மனுஷன். 2 விச தரிசனமாகி சொல்லுகிறார், அந்த அந்நிய ஸ்திரீகளை உன்னை விட்டு அகற்று, வேணாம் வேணாம் வேணாம். கர்த்தர் எல்லாரையும் நேசிக்கிறார், பாவிகளை ரட்சி கர்த்தராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து அந்த வசனங்கள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்க காரியம் வாய்க்குமா? யோசித்து பாருங்க, உங்க காரியம் வாய்க்குமா? கடைசியில இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? தேவனுக்கு என்று ஆலயத்தை கட்டி அக்கினியை வரவேற்ற மனுஷன் கடைசியில இப்பொழுது அந்த பெண்களுக்கு என்று இவர்கள் என்ன செய்கிறாங்க? கோயில் கட்டி கொடுத்து அவர்களை குஷி பண்ணுகிறார், அவர்களை மகிழ்ச்சிக்குள் ஆக்குகிறான். இதுதான் நடந்தது. தேவன் இந்த 2 சத்துருக்களை எழும்ப பண்ணினார். பாவிகளுடைய ஐக்கியம், பாவிகளுடைய வழியில் நின்னதனுடைய பலன் அந்த மனுஷனுக்கு ஒரு கீறல் வரல. யுத்தம் அந்த மனுஷனுடைய நாளிலே வரல. ஆனால் எழும்பிட்டாங்க, யுத்தம் செய்ய எழும்பிட்டாங்க. தேவன் வைத்த கிருபை உடன்படிக்கை நிமித்தம் அது தடை செய்யப்படாமல் அது பாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்கிய வைத்து நான் நோக்கத்தை நான் அறிகிறேன். தவறு நம் பட்சத்தில் வைத்துக் கொண்டு தேவன் ஏன் ஜெபத்துக்கு செவி கொடுக்கவில்லைன்னு கேட்டால் என்ன இருக்குது? அதுக்கு தான் கர்த்தர் பதில் தருகிறார். ஜெபத்திற்கு பதில் வராமல் இல்லை, பாவிகளோட ஐக்கியம் இருக்கு. ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? மறுபடியும் நீங்கள் கழுவி சுத்திகரிக்கப்பட்ட பிறகு புலையான செட்டில் இருக்க ஜனங்களோடு கூட வைபவம் பேரிலே, திருமணம் பேரிலே, அலுவல் பேரிலே, விடுமுறைகள் பேரிலே போய் நீங்கள் அவரோடு கூட குதூகலமாய் கொஞ்சி குழாவி விட்டு வருகிற பொழுது நீங்கள் பெற்றுக்கிற கிருபம் மாசுபட ஆரம்பிக்கிறது, மங்க ஆரம்பிக்கிறது. கேட்டால் நான் சத்தியத்தை சொல்கிறேன், சமாதானத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி போய் இருக்கிற சவதரித்த ரட்சிப்பை இழந்து போய் விடுகிறாயே. சியோன் குமார்த்திய கேட்பார் இல்லையா உனக்கு? பாவிகளுடைய வழியில் என்னென்ன மனுஷன் கடைசியில் ஆஸ்தி எல்லாம் சேர்த்து வைத்ததெல்லாம் ரெண்டாவது தலைமுறை, அதுலேயே அவன் முழு கவனத்தை செலுத்திட்டான். யார்கிட்ட? மறுமனையாட்டிக்கிட்டு ரெகபையாமிட்டு அவன் கவனம் செலுத்தலை. ராஜா தம்பி ராஜ்யபாரத்தை இப்படி நடத்தணும், அப்படி நடத்தணும், அல்லது ஜனங்களுக்கு கொண்டு வந்து காண்பித்து பிள்ளையை ட்ரெயின் பண்ணணும், பிள்ளையை பயிற்சி கொடுத்து பிள்ளையை உற்சாகப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்தணுன்றதெல்லாம் தெரியல. அவருக்கு மறுமனையாட்டிகள் அப்படியே போயிடுச்சு. அது 1000 மறுமனையாட்டிகள். பார்த்து கொள்ளுங்க. இதை பெருமையாக நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரியெல்லாம் பிணைப்புகளை போய் மாட்ட மாட்ட உங்க சந்ததி ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் இல்லாத போயிடும். பாவிகளுடைய வழிகளை நிற்கிறீங்க, பாவிகளுடைய வழியில நிற்கிறீங்க. நீங்க சொல்லலாம், சில பேர் சொல்லலாம், எனக்கு அந்த தேசத்துக்கு சம்பந்தம் இல்லை, நான் சும்மா நின்னேன், கூட கூட நின்னேன். பிரியமான தேவனுடைய ஜனமே, அபிமெலேக்குடைய வீட்டில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து போட்ட காரணம் என்ன?
சாரால பாதுகாத்தாங்க. சாரால் கொண்டு வரப்பட்டால் ஆபிரகாமுடைய மனைவி, இவர்களெல்லாம் கூட நின்னாங்க, துணைக்கு நின்னாங்க. அபிமெலேக்குக்கு கூட நின்னவங்க எல்லார் வீட்டும் கர்த்தர் வாதை கொடுக்க ஆரம்பிச்சார். நீங்க பாவிகளோட வழியில நிற்கிறீங்களா? அவங்க கிட்ட வேலை பார்க்குறீங்களா? யார்கிட்ட நீங்க வேலை பார்க்குறீங்க? இந்த பெலிஸ்த மனுஷனோடு கூட யுத்தம் செய்து, பெலிஸ்த ராசனை யுத்தம் செய்து மேற்கொண்ட தாவீது ஒரு காலகட்டத்தில் ஆசிரியத்தில் போய் பெலிஸ்த ராஜாவிடத்துல போய் வேலைக்கு போய் விடுகிறான். கடைசியில பார்த்தா அவர்கள் அது சரிப்பட்டு வரல. அபிகாயில் அமனோவாம்லாம் கடத்தி கொண்டு செல்லப்படுகிறாங்க அமலேக்கியர்கள் வந்து. இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சின்னமே, ஒரு காலகட்டம் வருகிறது, ஒரு காலகட்டம் வருகிறது, இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் திசை திருப்பப்படுகிறது. எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது அது மாசுபட ஆரம்பிக்கும். பாவிகளுடைய வழியில் இருக்கிறது நமக்கு ஒரு அடிமைத்தனம். பாவிகளுடைய வழியில் நின்று அவங்களுக்கு ஒரு அடிமைத்தனம். கடன் பிரச்சனைக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். பாவிகளுடைய வழியில் நீங்கள் நிற்கிறீங்க. குறை பட்டு போவதுக்கு காரணம் கறை நிறைந்த வாழ்க்கை. இன்று கரையை சரி பண்ணால் குறைகள் தானாக விலகும். நீங்கள் சொல்லுகிறீங்க, குறைகள் அகன்றால் நாங்கள் ஏன் போக போகிறோம்? மறுபடியும் ஆரம்பிக்கும். இதுவரை அப்படிதான் போய் கொண்டிருந்தது. மேலே மேலே இஸ்ரவேல் புத்திரர்கள் இளைப்பாறுதலை பெற்ற உடனே அவர்கள் மறுபடியும் பொல்லாப்பு செய்ய போனதுக்கான காரணம் இதுதான். இந்த நாளில் அதை புரிந்து கொள்ளுங்க. பாவிகளுடைய வழியில் நிற்கிறது பொல்லாத காரியம்.